ஆயுமையானவளே ஆத்தாளே நான் அழைக்க ஆதரிக்க வாரும் அம்மா. மாயி மகமாரி மணிமந்திர சேகரி ஆயுமையானவளே ஆத்தாளே நான் அழைக்க மாரித்தாய் வள்ளிவிய மகராசி வாரும் அம்மா. ஆயன் சகதோரி அஸ்தானம் மாரி முத்தே அம்மா. அழகான சித்திரை திருநாளிலே அம்மா சின்ன உணபட்டியிலே அழகான சித்திரை திருநாளிலே இந்த ராயகோட்டை சின்னகவுண்டப்பட்டியிலே அமர்ந்திருக்கும் அங்காள ஈஸ்வரி அம்மா. உனக்கு மகமாறி நான் அழைக்க மரளாடி வந்தாயம்மா. உனக்கு கும்பப்படியில பூசையம்மா. அவலபுரி நான் படித்த கோழி முட்டை கண்ணழகி கருவாடு மீனழகும் வடபலகார நான் படைத்தேன். ஆட்டுக்கறி கோழிக்கறி நான் படைத்த உனக்கு கும்ப பூ அம்மா கும்ப பூசை அம்மா. ஒன்பது நாள் கொலுவிருந்து அம்மா இந்த ஒன்பது நாள் கொலுவிருந்து அங்காள ஈஸ்வரிக்கு அம்மா கொலுவிருந்து அங்காள ஈஸ்வரிக்கு அம்மா ஒன்பது நாள் கொலுவிருந்து இந்த அங்காள ஈஸ்வரிக்கு அம்மா கும்ப படையில் அம்மா. அம்மா தட்டான அவலபுரி நான் படைத்த அம்மா வடபலகார உனக்கு நான் படைத்த அம்மா காரணான வெள்ள சாதமோ அம்மா ரசம் சாதமே உனக்கு ரசம் சாதமே சாம்பார் வடப்பா வேஷம் உனக்கு நான் படைத்தேன் அம்மா அங்காளினி. அடியே அங்காள ஈஸ்வரி அங்காள ஈஸ்வரி அகலத்தை ஆள வந்த ஆதி பரமேஸ்வரி அம்மா. அம்மா அங்காள ஈஸ்வரி அங்காள ஈஸ்வரி ஆதி பரமேஸ்வரி அம்மா. அந்த சிவனோட பாதை அம்மா பரமனோட மங்கையம்மா தாயான ஈஸ்வரி தாயனோட ஈஸ்வரி அம்மா. மயானக்காரணி மண்ட ஓட்டக்காரணி மயங்காத வந்துடு என் தாயே நித்திய தேவி அம்மா. அம்மா வெற்றிருக்க நாயகி விளையந்த கண்டதுண்டோ உலகல்ல உமையவனே. அப்படி அங்காள ஈஸ்வரி அகலத்தை ஆள வந்த இந்த பூலோகத்துக்கு வந்த ஆறாரம் தெய்வம் என்ன, ஆதாரம் தெய்வம் என்ன அம்மா. அங்கமெல்ல லிங்கம் அம்மா அங்காள பேர் கொண்ட அங்காள பரமேஸ்வரி அம்மா. பேரும் புகழோடு சீரன் சிறப்போடு வந்திருக்கும் என் அற்புத நாயகி அம்மா. ஆண்டவனே அகிலமெல்லாம் என் தாயே ஆதி பரஞ்சோதி என் தாய் திரிசூலி காட்கேரி அம்மா.
உலகால உமையவனே அங்காள பரமேஸ்வரினி ஆதார அவதாரமோ கதையும் திருப்புராணமும் வரலாறு வேண்டி வரங்கள் எல்லாம் அப்படி மேல்மலையனூர் அம்மா அமர்ந்திருக்கும் ஆதி பரந்தேஸ்வரி அம்மா ஆதி பரமேஸ்வரி அகலமெல்லாம் ஆண்டவனே உன்னை நான் அழைக்கு வந்தேனே பெத்தெடுத்த உமையவளே பேர் சொல்ல வாரும் அம்மா. உத்தமி ஊரை காக்க வந்த சக்தினே சர்வம் காக்க வந்த சரஸ்வதி நீதான் அம்மா. அப்படி இத்தனை நேரமும் இத்தனை காலமும் அங்காள ஈஸ்வரி பேர் கொண்ட காரணம் என்ன ஆத்தா?
ஒரு பாக்ஸ் முன்னாடி வை.
இந்த அங்காள ஈஸ்வரி அம்மா அழகான கோவில் கொண்ட வந்திருக்கும் நாயகி யார் அம்மா?
ஆ, அங்கேயே வச்சு அது பூஜை பண்ணிட்டு
அப்படி கும்ப படைகளிட்டு என் அங்காள ஈஸ்வரிக்கு படையிலிட்டு நான் படைக்க வந்தேன் அம்மா.
தண்ணி இருந்ததுங்க. தண்ணி இருக்குது.
தனியாண்ணா வர கொஞ்சம்
அப்படி பேரும்புகளோடு சீரம் சிறப்போடு
தூக்க படுக்க வைக்கிறேங்க.
பேரும்புகளோடு சீரம் சிறப்போடு
இந்த மூணு பாருக்குண்டா
அந்த பார்வதியும் பரம்பொருளும் கைலாசத்தில் அமர்ந்திருக்க அந்த பெருமாவோ சரஸ்வதியும் பிரமலோகம் அமர்ந்திருக்க அந்த ஏழுமலை ஆண்டவனே லட்சுமி தேவியும் வைகுண்டம் அமர்ந்திருக்க அப்படி வைகுண்ட அமர்ந்திருக்கும் இந்த மூவரும் முக்கல்ல தேவியும் ஆத்தலும் கலைத்திலும் படைத்திலும் உலகலும் கண்ட ஆதி அந்தவனே ஆண்டவனே என் பெருமானே ஏழுமலை ஆண்டவனே ரகுராமா உன் பாதம் சரணம் சரணம்.
சூரியன் தான் இரு. ஆனா
அப்படி பேர் சொல்லி விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அப்படி ஆதி சிவனாக ஆதி அறபரமேஸ்வரி ஆழகால விஷத்தை அள்ளி அமர்ந்த ஈசனே வரலாறு வரலாறு காணாத அங்காள பரமேஸ்வரியாக அமர்ந்திருக்கும் அவதாரம் என்ன?
வாழைப்பழம் டீ ஒண்ணு வைட்டா?
அப்படி ஆறு சேரும் சீரு சிறப்போடு வாழ்ந்திருக்கும் வல்லாள பட்டணம் என்ற ஒரு பட்டணம் இருக்கையிலே இந்த உலகத்திலே ஆள வந்த இளையேழு ஜென்மம் கொண்ட இந்த முக்கன் ஈசனாக பிரம்மலோகம் என்ற ஏழுமலை ரகராமணனோ இந்த உலகையாள பரம்பொருளும் இருவரும் ஆண்ட ஏழு ஏழு ஜென்மமிடத்தால எங்க குல தெய்வமாக ஆண்டு ஆண்டு காலமா அவதாரத்திலே உருவாகி வந்திருக்கும் என் அங்காள பரமேஸ்வரி.
ஒண்ணு எண்ணெய் எண்ணெய் கூட டீ.
அப்படி பேர் விளங்கக்கூடிய ஆறாறு நிமிஷமெல்லாம் அழகான கோவில் கொண்ட வல்லாள பட்டணம் என்ற ஒரு கிராமம், ஒரு ஊரு, ஒரு பேரு, ஒரு ஆண்டு.
இந்த எண்ணெய் சொல்லுங்க.
அப்படி வல்லாள பட்டணம் வாழக்கூடிய அந்த வல்லாள கண்டனம், அந்த வல்லாள கண்டனுடைய அழகான மனைவி யார் தெரியுமா?
இது நீர் குடியா, நீ குடி குடியா.
நிசாசனே. அந்த வல்லாள கண்டன், பூமால கண்டன், இரள கண்டன் இப்படி சொல்லக்கூடிய ஐந்து அண்ணன் தம்பிகள் இருக்கையிலே அந்த ஐந்து அண்ணன் தம்பிகள் ஒன்றாக வாழ்ந்திருக்கும் இந்த இந்த அழகான நிதான தேசத்திலே வல்லாள
சாமி நாளைக்கு அப்படியே சாதம்.
என்ன கூட எங்கடா அக்கட முருகமா.
பட்டணத்திலே சீரும் சிறப்போடு பேரும் புகழோடு தெற்கு சுமங்கலியா நிசாசனி அம்மா ஐவார தேசத்திலும் அகிலமெல்லாம் குங்குமத்தோடு முகமெல்லாம் சிவக்கு சிவக்க ஆண்டரண்டு அகலமெல்லாம் அப்படி செல்வாக்கா சேர்ந்து விளையாடி வந்த நேரத்தில உலகமெல்லாம் பேர் புகழும் கொண்டாடி வந்த அந்த வல்லாள கண்டன் நிசாசனையும் அறிவோடும் பண்போடும் பாசத்தோடும் மக்களுடைய அனைத்து வருகிற
திரி கொடு.
சரி.
உலகமெல்லாம் அந்த அனைத்து மக்களுக்கெல்லாம் நன்னுடைய நன்னுடைய நல்லதே நினைக்க வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும் என்று அந்த வல்லாள கண்ட நிசாசனி அம்மா வாழ்க்கையிலே எல்லா செல்வாக்கும் எல்லா புன்னகையும் எல்லா புகழும் எல்லாவுடைய இருந்த நேரத்தில
ಆ ಎರಡಿಗೆ ಪರಿ ಎತ್ತು
திரி
அவர்களுடைய ஆணைக்கல் அழகான கோயில் கொண்டிருக்கும் இந்த தேசத்திலே அப்படி வல்லாள பட்டணம் வாழ்ந்து வர
சுத்தமா கிளீன் பண்ணிடுங்க சுத்தி.
ಎಲ್ಲ ಕೆತ್ತಿ ದೀಪ ಕೆತ್ತಿ ಎಲ್ಲ
நேரத்திலே நிசாசனி அம்மனுக்கு நிசாசனி அம்மனுக்கு பேரும்புகளோடு வாழ்ந்திருக்க அந்த நிசாசனி அம்மனுக்கு இந்த நாடு
இடத்த கிளியர் பண்ணுங்க. இல்ல பையா அப்படி நல்லா போற இடத்த இரு ஒரே நிமிஷம்.
ஒரு மகன் இல்லை என்று வருந்தி
அங்கே அவ்வளவுதான் மூணு.
அந்த நிசாசனி அம்மனுக்கு மகன் இல்லை வருந்தி வருந்தி
ತೂಕಲ್ಲ ಎತ್ತುಕ ಬಾ ಎತ್ತುಕ ತೂಕ.
இது புரியணும்.
கல்யாணம் திருமணம் நடந்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகிவிட்டது.
அது உள்ள சாமி இருக்கு.
ಅಲ್ಲೋಡಿ
இன்று நமக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கவில்லை என்று அந்த வல்லாள கண்டனோ இந்த நிசாசனியும் வருந்தி
ಈ ಕಡೆ ತಟ್ಟೆ ಇದೆ, ಅದನ್ನೇ ಎತ್ತಿ, ತಟ್ಟೆ ಇದೆ.
இடத்த சுத்தி அந்த அப்படி
நிக்கையிலே அப்படி வருந்திருக்கும் பேரம்புகளோடு வாழ்ந்து வந்த நேரத்திலே அந்த வல்லாள கண்டன் யாரு தெரியுமா?
ಸಿದ್ದಮ್ಮರ
அந்த ஈசன் கிள்ளி இருந்த அந்த பெருமானுடைய சிரசையாக அவதாரம்.
ಇದೆಲ್ಲ ಎತ್ತುಡಿಯಾ?
அந்த சிரசு விழுந்திருக்கும் ஐமுகம் ஆண்டவனாக வல்லாள கண்ட இருளகண்ட பூமால கண்ட ருத்ரகண்ட இந்த ஐந்து அண்ணன் தம்பிகளும் அரக்கலாகி ஆகிவிட்டது.
ಇಂದ ಅಡಿಗೆ ಇಂದ ಇಂದ ಏನ ಹುಡುಗರು ಯಪ್ಪ ಎತ್ತು ಪಡ ತೆಂಕ ಅಂತಾಗ
அந்த பார்வதி பரமேஸ்வரனாக
ಎತ್ಕೋ ಸ್ವಾಮಿ, ತೇಂಕ ಸುತ್ತು ಮನೆಗೆ.
ತೆಂಕ ಮುಡ್ಕೊ ಎತ್ತಿ ಎಲ್ಲಾರ್ಗ
சாபத்தினாலே அந்த பார்வதி சாபத்தினாலே இந்த ஐவரும் அரக்கராக ஆண்டு வந்த வல்லாள பட்டணம்.
எடுக்க தோணும் நல்லா அந்த
இப்படி அழைக்கக்கூடிய நேரத்திலே இந்த அழகான நாராயண பெருமானு பார்த்தாரு பார்த்தாரு இந்த வல்லாள பட்டணத்தை பார்த்தாரு.
இந்த பண்றது அங்கே அங்கே கொடுப்பா.
அந்த வல்லாள பட்டணம் ஆளக்கூடிய வல்லாள கண்டன அந்த நிசாசனையை பார்க்கையிலே அந்த வேடிக்கை விழா சென்று நாராயணம் என்று எல்லாம் சொல்லக்கூடிய நாராயணம் என்று
ಏನು
ಇಂದ ಮೇ ಮೇಗೆ ಮುಡುಗು
சொல்லக்கூடிய நன்மையிலே நாராயணம் ஒரு கலகம் ஏற்படுத்தினால்
வேக முடியும்.
எடுத்துக்கோ எடுக்காவி.
அது நல்லதுதான் என்று அர்த்தமாமா.
ಎಲ್ಲ ಇದ್ದಾಗ
அப்படி பார்த்த நேரத்திலே நாராயண பகவான் அந்த வல்லாள பட்டணத்துக்கு விரைந்தோடி சென்றார்.
அது நடுவில் வேற ஒண்ணு இருக்கு,
அந்த வல்லாள பட்டணத்தை விரைந்தோடி சென்று அந்த வல்லாள கண்டு,
அதை எடுத்துரு. எடுத்துரு, அவ்வளவுதான், அது வேணாம்.
ಎಲ್ಲ ಸಿಗರೇಟ್ ಇಡ್ದ ಅಂತ ಇದು ಇಡದ
அப்பா வல்லாள பெருமானே ராஜராஜனே, உனக்கு பன்னிரண்டு வருடமாகி உனக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லை என்று
ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಇದ್ದದ
எப்பா ஒரு
சொல்லி, அப்படி உனக்கு புத்திர பாக்கியம் இருக்க வேண்டும்
ಎಲ್ಲ ಇಡು.
ஏது
என்றால் அந்த நிசாசன வயிற்றிலே கருவிலே வர வேண்டும் என்றால் அந்த ஈசனோட தவத்திலே
ಏನ್ ತಂದು ಕೊಡ್ತೀಯಲ್ಲ?
சிகரெட் ನಾಲ್ಕು ಎಲ್ಲಿ ಅವೆ ಸಿಗರೇಟ್ ನಾಲ್ಕು ಐತೆ.
ஈசனை நினைத்து கடுதவம் புரிந்தால்
ನನ್ ಕೇಳ್ತಾಳ, ನನ್ನ ಕೇಳ್ತಾರೆ.
ಹಾ ಸರಿ ಬಾರ ಎಲ್ಲ
உனக்கு ஒரு புத்திர பாக்கியம்
ಅಲ್ಲಿ
ಸಾಕು.
கிடைக்கும்.
ಮಡಿಗಿದ್ದೇವೆ ಇಲ್ಲ.
அப்படி ஈசனுடைய
நானே வந்து
எல்லாம்
அந்த படி தவம் செய்தால் பன்னிரண்டாம் ஆண்டு கழித்து
அந்த மூணு தான் வச்சுங்க.
கொஞ்சம் சிக்க
உனக்கு அந்த ஈசனுடைய நினைத்து
அங்க இன்னும் ரெண்டு பிச்சு அந்த
ஏந்திக்க
கடும் கடின கடும் தவம் புரிந்திருந்தால்
கதை
ஏந்திக்க
உனக்கு
ஏய் வச்சு குவாட்டர்ல
அது இக்கிட்டு அதை எடுத்து பக்கத்துல
அழகான ஒரு மகன் பிறப்பான்.
கொஞ்சம்
கம்ப்ளீட்
அப்படி மகன் பிறக்கையிலே அப்படி ஈசன் கடும் தவம் இருந்தால் அந்த கடும்
சிக்க.
ஊதுபத்தி பத்து வை.
தவம் கண்டு எம்பெருமான் உன் கண் முன்னே வந்து நிற்பார். எம்பெருமான் கண் முன்னே நிற்க போது என்ன வேண்டும் கேட்கிறார் தெரியுமா? சொல்ல வேண்டும் பகவானே என்று தனவணங்கி மண்டியிட்டு என்ற வல்லாள கண்ட நாராயண பெருமானை பார்த்து,
கெட்ட முடிதான்
தாத்தா
சாக்கு
ஐயா எப்ப கேட்க வேண்டும் சொல்லுங்கள். அப்படி உன்னையாள உலகையாள இந்த நாட்டையாள எனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும். அப்படி என்றால் உன்னை போலவே ஒரு மகன் வரைக்கள் எனக்கு பிறக்க வேண்டும் என்று ஆறாறு தேசமெல்லாம் வரம்
நெருப்பட்டு
நெருப்படி
கேட்கவே நீ வேண்டி வரங்கள் எல்லாம் எம்பெருமானிடம் கேட்கணும் ஐயா.
ஏய் இது குவாட்டர் அழிக்க எத்தக்கலாம் அது மூலையில தான் முடிக்குது.
அப்படி ஆகட்டும் என்று நாராயணமூர்த்தி சொல்லவே வல்லாள கண்டனு கேட்கவே அப்படி சொல்லி மறைந்தார் இந்த நாராயண பெருமாள்.
யார் வச்சுட்டாரு? ஏன்
ஓராண்டு தவம் இருந்து அந்த ஈராற
பூரா இல்ல முடியுது, எல்லாம் இல்ல முடியுது.
நான் கட்டுக்கோட்டை எந்த முடியா?
விசமல்ல ஈசனே தவமிருந்து ஐயனே ஓம் நமச்சிவாய என்று மந்திரத்தோடு அஞ்சு பஞ்சாட்சர
வச்சுக்கோங்க என்ன விட்டு. ஏய்
யாரும் பராக்கல இல்ல அதுக்காக நோக்கணும்.
மந்திரத்தோடு அந்த எம்பெருமானை நினைத்து வல்லாளகண்டன் தவம் இருக்கும் நேரத்திலே
ஊதுபத்தி யார்ட்டுக்குது?
முடியுது.
நிசாசன்னி அவர்களே, நான் நாராயணன் மூர்த்தியே கொஞ்சம் நாராயணமூர்த்தி ஆணைப்படி நான்
நான் பஞ்சாயத்து இறக்கல, நான் பஞ்சாயத்து இறக்கல.
அவ்வளோதான். வெளியே கிளம்புங்க, லைட் எல்லாம் பண்ணிவிடும்.
ஓர் ஆண்டு தவிர்க்க செல்லவே இந்த நாடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும், பேரும் புகழோடு வாழ வேண்டும்.
நான் பஞ்சாயத்து நோட்டு இறக்கல.
நான் தவத்துக்கு போக போற நிசாசன்னி அம்மையாரே, இந்த நாட்டு மக்களோடு உன்னடி ஒப்பற்று போகிறேன்.
யாரும் பஞ்சாயத்து யாரும் இல்லை தானே?
அந்த நாட்டு மக்களுக்கு உன்னிடத்தில் ஒப்படைத்து போகும் வேளையிலே இந்த அண்ணன் நம்பிகள் நால்வரும் உன்னை ஆணைப்படி கட்டுப்பாட்டில் இருக்கும் போது எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் அண்ணன் தம்பிகள் நாளும் இருள கண்ட பூமல கண்ட இருள ருத்ர கண்ட நாலு அண்ணன் மேல தம்பி மேல உன்னிடம் விட்டு போகிறேன் நிசாசனி அம்மா.
போட முடியாதப்பா, உடனே பூரா கிளம்பிடுது.
அந்த ஈசனுடைய தவம் இருக்க நான் செல்ல போறேன் அம்மா. அப்படி வல்லாள கண்டன் வல்லாள பட்டணத்தை விட்டு தவம் இருந்து போகையிலே வல்லாள கண்டன் ஓராண்டு தவம் இருந்து ஓடி வர கறக்க வேணும். ஓராண்டு தவம் இருந்து குடி வர கறக்க வேணும். குடி வர வேணும் என்ன புத்திரம் கேட்கிறேனே, வாழவே வாழவே என் மைதான் கேட்கவே.
அதுக்கு ரெண்டு பழம் பிச்சைங்க,
ஓராண்டு தவம் இருந்து வல்லாள கண்டன்
ரெண்டு பழம் பிச்சைங்க.
இல்லை தானே?
இல்ல
ஐயா,
பஞ்சாயத்து இல்லை தானே?
ஏய் எல்லாம் முடிஞ்சாலும் இல்ல முடிக்குது.
ஓராண்டு தவம் இருந்து வல்லாள கண்டன் தவம் இருந்து ஈசனே மும்பியிலே தவம் இருக்க.
ஓ
ஓராண்டு தவம் இருந்து தவம் இருக்க கடுந்தவம் இருந்தாரு.
லைட் எல்லாம் ஆஃப் பண்ணு.
ஓய் இல்ல
ஓம் நமச்சிவாய என்று மந்திரத்தில் பஞ்சாட்சிரம் மந்திரமோ
லைட் இங்க தான் இருக்குது, ஆஃப் பண்ணு.
எல்லாம் வெளியே நில்லுங்க.
பஞ்சாட்சிரம் மந்திரமோ
சொல்.
அப்படி ஓராண்டு தவம் இருந்த வேளையிலே கடும் தவம் புரிந்து இருந்தார் வல்லாள கண்ட. அப்படி கடன் தவம் கண்டு சிவபெருமான் அவனுடைய முன்னே வந்து தோன்றினார். அப்பனே ஆறாறு பேர் பெற்ற வல்லாள பட்டணத்தை ஆள வந்த வல்லாள கண்டா, என்ன வர வேண்டும் என்று கேளும் ஐயா என்று கூறினார் சிவபெருமான். அப்படி என்ன வர வேண்டும் என்று கேட்க பொழுது, ஐயனே எனக்கு ஒரு பேரும் புகழோடு சீரும் சிறப்போடு எனக்கு எல்லா பேரும் செல்வாக்கும் செல்லாத தேசமெல்லாம் என்ன வானுலக இடிமுழங்க எல்லா எல்லா
இரு இரு.
கொஞ்சம் சாக்க
செல்வாக்கும் இருக்குது ஐயா. இந்த நாட்டையால எனக்கு ஒரு புத்திர வர வேண்டும் என்று, அதையும் உன்னை போலே
நீர்
அந்த ஃபேஸ்
அதுவும் நீயாக எனக்கு வேண்டும் என்று கேட்டார். அப்படி நீயாக வேண்டும் என்று கேட்டு வல்லாள கண்ட நிசாசன் என்னுடைய மனைவி பேரு அந்த நிசாசனை வயிற்றிலே ஐயனேயாக எனக்கு மகன் வேண்டும் என்று வேண்டினார்.
பக்காவா?
அப்படி ஆகட்டும் ஐயா வல்லாள கண்டன் என்று அருள்வாக்கு சொல்லி மறைந்தார்
ನೀರ್ ಎತ್ತಮ.
ಇರು ಇರು, ನೀರಿಲ್ಲ ಅದೇ ಸೊಂಬೆ ಎತ್ಕೊ ಬಾ, ಇರು, ನೀರು.
பெருமான். அப்படியே வேண்டி வரம் கிடைத்தது என்று வல்லாளகண்டன் தவமுறைத்து அந்த வல்லாள பட்டணத்துக்கு சென்றான். நான் கொடுக்கும் விபூதியே உன் மனைவியிடம் போய் கொடுங்கள், தானாக தந்திரமாக விடை கிடைக்கும் என்றார்.
சாப்பாடு லைட் அங்க முன்னாடி முன்னாடி கொடுங்க. இந்தா இந்த இதை வைங்க.
ನೀರ್ ಇಸ್ಕೊ.
அப்படி வல்லாளகண்டன் வரம் பெற்று வீடு திரும்புகையிலே நாட்டை ஆளுகையிலே நிசாசன வயிற்றிலே அம்மா கரு உதித்தது அம்மா.
ಆ ಗ್ಲಾಸ್ ಉಯ್ಯಿ ಕೊಟ್ನೆ ಆ ಗ್ಲಾಸ್. ನೀ ಫೋನ್ ಎತ್ಕೊ.
யாராக கருவித்தது அம்மா? அந்த
இந்தாங்க, இந்த அம்மா கொண்டு வைங்க.
கைலமல வாசனே
ಇನ್ನೊಂದು ವಾಟನ
அந்த அம்மா
நடராஜ பெருமா நிசாசன வயிற்றிலே கருவாகி நிற்கிறார் ஐயா.
லேட் ஆகுமா?
மூன்று மாதம்
ಎರಡ
ಆಮೇಲೆ ಎತ್ತಿ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಮುಂದೆ.
மூன்று மாதம் முக்கண்ண கருவாகி நிற்கிறார்.
ಅಲ್ಲಿ ಅವರೇ ಮಾಡ್ತಾರೆ, ಇಲ್ಲಿ ಒಳಗೆ ನೋಡ್ತಾರೆ ಅವರೇ.
மூன்று மாதம் முக்கண்ண கருவாகி நிற்கிறார்.
சாமியோட அதெல்லாம் சாமி
இருந்து பார்க்கிறார்.
ஸ்டார்ட் பண்ணுமா?
மூன்று மாத கருவாகி நிற்கிறார் முக்கண்ண.
பூஜா முடிஞ்சு கட்டணும்.
மூன்று மாத கருவாகி நிற்கிறார் முக்கண்ண.
போட்டு
முத்தமிட்டு வந்தவரே முதல்வான சொல்லழக வேண்டி வரும் தருபவரே பாபா,
நான் அப்பயே பூஜை பண்ணி
வேண்டி வரும் தருபவரே பாபா.
கல்யாணம் மாதிரி பண்றதா இல்ல மொத்தமா போடுறதா?
அப்படி மூன்று மாத கர்ப்பிணியாக நிசாசன வயிற்றிலே உதித்தார் எம்பெருமான்.
இந்த தண்ணி கணேசன்
ஐந்து மாத கர்ப்பிணியாக அசந்தாழ மைந்தல நாகமாக விஷ்ணு
இல்ல கல்யாணம் பண்ணி கட்டிடலாமா?
இதை முடிச்சுட்டு தான் பண்ணணும்.
வைத்தார்.
சரி, ஒரு பேரா கூட கல்யாணம் மாதிரி
ஏழு மாத கர்ப்பிணியாக வெறுத்தி வேளையிலே வைரார வம்சமெல்லாம் வந்திருக்கும்
மாமா
கல்பதியா
எல்லாம் எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான் அது.
நாயகனாக எட்டு மாத கர்ப்பிணியாக வேளையிலே அந்த ஏழு மாத கர்ப்பிணியாக வைரார வேதாயனே நிசாசனி அவர்கள் வயிற்று வலி தாங்காமல்
அது இது
சாப்பிட்டாங்களான்னு கேட்பேன்.
எதுவும் இல்லை,
வீரார எடுத்து
அதுல இருந்து தான் எடுத்து வந்து வச்சுக்கிறேன்.
அந்த வல்லாள பட்டணத்தை ஆள வந்த
நீ அதுக்கு அதை அப்படியே வச்சிரு.
மாமா கொட்டு.
நம்ம நிசாசனி
சுருட்டி வேற குட்டிய.
ಇದು ಯಾಕೆ?
என்னாயிற்று ஏதாயிற்று என்று நினைத்து
கற்பூரம். கற்பூரம்.
ஈராறு.